தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Ayodhya ராமர் கோயிலின் கர்ப்ப கிரகத்தில் பாலராமர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஐந்து வயது குழந்தை பருவ சிரித்த முகம் கொண்ட பாலராமருக்கு பிரதமர் மோடி சிறப்பு பூஜை செய்தார். தாமரை மலரை ராமர் பாதத்தில் சமர்ப்பித்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். பாலராமர் விக்கிரகம் நான்கு புள்ளி இரண்டு நான்கு அடி உயரம், மூன்றடி அகலம், இருநூறு கிலோ எடை கொண்டது. ராம் லல்லா என அழைக்கப்படுகிறது. மைசூரைச் சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் பாலராமரை வடிவமைத்துள்ளார். சிலை வடிக்கப்பட்ட கல்லின் பெயர் கிருஷ்ணஷீலா. சிலையை சுற்றி விஷ்ணுவின் பத்து அவதாரங்கள் சிற்பமாக இடம்பெற்றுள்ளது. சிலையை சுற்றி அலங்காரத்தில் சங்கு, சக்கரம், தாமரை, கதை, பிரணவம், ஸ்வத்திகம் சிற்பங்களும் இடம்பெற்றுள்ளன. சிலையின் கீழ்ப்பகுதியில் நவகிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், குரு, ராகு, கேது, வெள்ளி, சந்திரன், செவ்வாய், சனி சிற்பங்கள் உள்ளன. ராமநவமி தினத்தில் சூரிய ஒளி நேரடியாக ராமரின் நெற்றியில் விழும்படி கோயில் கருவறை வடிவமைக்கப்பட்டுள்ளது. குழந்தை ராமர் வண்ண மலர் மாலைகளாலும் தங்க நகைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தார். பாலராமருக்கு சாற்றப்பட்ட பூ மாலைகள் தமிழகத்திலிருந்து சென்றவை. திண்டுக்கல்லில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட பூக்களை பக்தர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து மாலையாக தொடுத்தனர்.